சிவாய. நிறைய மனிதர்களுக்கு ஒரு இருக்கிற பழக்கம் என்னன்னா, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நாம ஏன் இப்படி பிறந்தோம், நம்ம ஏன் சரியா படிக்கல, நம்மளுக்கு ஏன் சரியா வேலை கிடைக்கல, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தங்களை நினைத்து தானே நொந்து கொண்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை இப்படி செஞ்சிருக்கலாம், இல்ல நம்ம அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தங்களை தாங்களே தங்களோட மனநிலைய போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் பிரச்சனையா இருக்கும், சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையா இருக்கும். இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால மனநிலை சரியா இல்லாம அவங்களுக்கு நிறைய நோய்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு நல்ல விஷயமோ தீய விஷயமோ நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இந்த பூமியில எப்ப பிறக்கணும், யாருக்கு பிறக்கணும், முக்கியமா யார திருமணம் பண்ணணும், எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கணும், எவ்வளவு செல்வ வளம் உங்ககிட்ட இருக்கணும், இந்த சமுதாயத்துல எவ்வளவு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டு அதன் பிறகுதான் இந்த பூமியில வந்து நீங்க பிறக்குறீங்க. எல்லாமே இறைவனோட வசம்தான். அதனால இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், இல்ல வேற யாராவது தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே இல்லாம உங்களுடைய கடமைகளை நீங்க சரியா செஞ்சுக்கிட்டே இருங்க. இறைவனோட அருளால உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடி இருக்கும்.